ஐயப்பனும் ஐயனாரும் ஒருவரா? ஐயனாருக்கு அறத்தை காண்போன், காரி காரியுறுதி, கோடி கோடியோன், சாதா வாகனன், செண்டாயுதன், செண்டலங்காரன், புஷ்கல மணாளன், பூராண கேள்வன், புறத்தவன், மாசாத்தான், வெள்ளை யானை ஊர்த்தியான், ஹரிஹர புத்திரன், சாத்தான், சாஸ்தா, அயனன், ஐயப்பன் என்று ஏராளமான பெயர்கள் உண்டு. தந்திர சமுக்கியம் என்ற நூலில் உள்ள தியான சலோகத்தில் ஐயனாருக்கு ஆரியக என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஜெயின மத நூல்கள் சாத்தையன், மகா சாத்தையன் என்றும், பௌத்த மத நூல்கள் யோக சாத்தையன், தர்மசாஸ்தா என்ற பெயரையும் கொண்டு அழைக்கிறது. சாஸ்தா என்ற சொல் வேதங்களில் எந்த இடத்திலும் காணப்படவில்லை. ஆனால் இந்திரனை போற்றி புகழும் பாடல்களில் ஆரியக என்ற வார்த்தை வருகிறது. இதை வைத்து வேத காலத்தில் ஐயனார் வழிபாடு இருந்தது என அறியலாம். சாஸ்தா என்ற வடச்சொல் ஆணை பிறப்பிப்பவன் என்ற பொருளில் அமைவது. இந்த பெயரால் புத்தர் கூட அழைக்கப்படுகிறார். அதற்காக ஐயனாரோடு புத்தரை சம்பந்தப்படுத்திவிட முடியாது என்பதைப் போல இந்திரனோடு சம்பந்தப்படுத்தவும் முடியாது என்பதாகும். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் மகனாக பிறந்தவன் ஹரிஹரபுத்திரன் என்றும் கச்சியப்ப சிவாச்சாரியாரின் கந்தபுராணம் சொல்கிறது. இதே கருத்தை பிரம்மாண்ட புராணம், குலால சாஸ்திரகம், சுப்பிர வேதகம் ஆகிய நூல்களும் சொல்கின்றன. ஆனால் அவற்றில் சில மாறுபாடுகளும் உள்ளன. திருப்பாற்கடலை கடைந்தபோது விஷ்ணு எடுத்த மோகினி அவதாரத்தில் மையல் கொண்ட சிவபெருமான் விஷ்ணுவோடு கூடியதினால் பிறந்ததாகவும், பஸ்மாசூரன் என்பவன் சிவனின் தலையில் கைவைத்து எரிக்க முயன்றபோது மோகினியாக வந்த விஷ்ணுவிடம் கூடியபோது பிறந்ததாகவும் தகவல்கள் உள்ளன. இது எது சரியானது என சொல்ல முடியாது. இருப்பினும் ஐயனார் மானுடத்தை காக்கும் தெய்வமாக இந்து கிராம மக்களால் வணங்கப்படுகிறார். மந்திர சாஸ்திரத்தில் வசியம், ஆதர்சனம் என்பனவற்றில் செம்மை வனத்தவராகவும், மோகனம், துவேஷம், உச்சாடனம், மாரகம் போன்றவற்றில் கருவண்ணராகவும், சம்மரத்தில் பொன் வண்ணராகவும், ஞானத்தில் வெண் வண்ணராகவும் போற்றப்படுகிறார். இவரின் பரிவார தெய்வங்களான கருப்பசாமி, சப்பானி, பெரிய கருப்பு, மாமுண்டி, காளி, பத்ரகாளி, பேச்சி, மாடாத்தி ராக்கச்சி சன்னியாசி முத்துமாலை அம்மன் பூமாலை ராஜா சுழுவாடியான் மாடன் முதலிய தெய்வங்கள் சொல்லப்படுகின்றன. கிராமப்புற ரௌத்திர தெய்வமாக ஐயனார் இருந்தாலும் இவருக்கு மிருக பலி கொடுப்பதில்லை. மற்ற தெய்வங்களுக்கு பலியிடும்போது ஐயனாரை திரையிட்டு மறைத்து விடுவார்கள். பூரணை புஷ்கலை ஆகிய இரண்டு தேவிகளோடும் குதிரை அல்லது யானையில் தோற்றமளிப்பவராக சிற்பரத்தினம் என்ற நூல் இவரது உருவத்தை அடையாளம் காட்டுகிறது. இவருக்கு தனியாக காயத்ரி மந்திரமும் அர்ச்சனை மந்திரங்களும் பூர்வ காரணகம் என்ற நூலில் உள்ளது. தமிழக ஐயனாராக இருப்பவர் சேர நாடாகிய கேரளத்தில் ஐயப்பனாக இருக்கிறார். இருப்பினும் இவருக்கும் இடையில் சிற்சில வேறுபாடுகள் உள்ளன. ஐயப்பன் பூரண பிரம்மச்சாரி, ஐயனாரோ இரண்டு தேவிகளின் நாயகன். ஐயனார் வழிபாடு என்பது இந்தியாவில் முஸ்லிம்கள் அடியெடுத்து வைப்பதற்கு முன்பே இருக்கிறது. ஐயப்பனோ வாவர் என்ற முஸ்லிம் வீரனோடு போரிட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே இருவருக்கும் இடையில் கால வேறுபாடு நிறையவே உள்ளது. ஐயனார் சரித்திரத்தையும் ஐயப்பன் வரலாற்றையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வீரனான பந்தள இளவரசனோடு ஐயனார் வழிபாடு பிற்காலத்தில் இணைக்கப்பட்டதாகவே சொல்ல வேண்டும். இப்படி சொல்வதற்கு சில ஆதாரங்கள் உள்ளன. பழம் தமிழகத்தில் போரில் வீரமரணமடைந்த வீரர்களின் நடுக்கல் வழிபாடு காலப்போக்கில் ஐயனாரோடு சம்பந்தப்படுத்தப்பட்டது. இதுபோலவே கேரளத்திலும் நடந்திருக்க வாய்ப்புள்ளது. எனவே ஐயப்பனும் ஐயனாரும் ஒருவர் இல்லை என்றாலும் காலப்போக்கில் ஒருவராக ஆக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றே தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.